மேடையில் அமர்ந்திருக்கவர்களுக்கும் பத்திரிக்கை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய பேர் அதாவது எனக்கு முன்னாடி பெரியவங்க எல்லாம் நிறைய வகுத்த பாதையில் தான் நான் இந்த நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க சொன்ன ஒரு தான் நான் வந்துகிட்டு இருக்கேன் அதனால அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து இப்ப சகோதரி சொன்னாங்க இருக்கேன்னு அவங்க சொல்லி இன்னமும் வச்சுக்கிட்டு அது என்ன ரோல் பண்ணாலும் அந்த மாதிரி வாழணும்ன்றது என்னுடைய மைண்ட்ல இருக்கு எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல எல்லாரோட எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம் சோ அதனால எனக்கு சகோதர சகோதரிகள் உங்க எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் அந்த ட்ரைலரை பார்க்கல ஏன்னா திருவேற்காடுலேருந்து ஷூட்டிங் முடிச்சிட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஸோ அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்க எல்லாருக்கிட்டையும் அதனால ட்ரைலரை பத்தி பேசுறதுக்கே தெரியல எனக்கு ஏன்னா பார்த்தா தான் நான் சொல்ல முடியும் ஆனால் தம்பி அதாவது ரங்கராஜ் தம்பி என்னுடைய மகனா நடிச்சிருக்காரு உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் நீங்க நிச்சயமா வந்து நிறைய ஆதரவு கொடுப்பீங்க வரவேற்பீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து முன்னேற்றத்தை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க அவரு கஷ்டப்பட்டது ஏமாற்றங்கள் நிறைய ஏமாத்திட்டு ஓடினவங்கள தான் வந்து நான் பாத்திருக்கேன் முதல் நாள் ஷூட் போவேன் அடுத்த நாள் போனா அந்த இயக்குனர் இருக்க மாட்டாரு என்ன தம்பி என்ன ஆனா யாரு நீங்க வருத்தப்படாதீங்க ஒருவேளை கதாநாயகன் ப்ரொடியூசர் இல்லாம இயக்குனர் பேரும் உங்களுக்கு தான் கடவுள் வந்து இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காரு அதனால நீங்க கடவுளுக்கு நன்றிதான் சொல்லணும் உங்களை விட்டுட்டு போனவங்களுக்கு நீங்க தேங்க்ஸ் சொல்லுங்க அதுதான் வந்து சிறப்பு இல்லைன்னா அந்த இயக்குநர்ங்கிற அந்த ஒரு பேர் அதனால அப்புறம் என்ன புக் பண்ணும்போது கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி நான் சொன்னேன் யார் நடிக்கிறாங்க அப்படின்னா புதுசுமா அவர் தான் ப்ரொடியூசர் அவர் தான் வந்து ஹீரோ அப்படின்னாங்க சரி ஓகே ஏன்னா நானும் ஒரு காலத்தில் அப்படிதான் புதுசா வந்தேன் ஸோ அதனால புதுசா நடிக்கிறவங்க கூடலாம் வந்து நடிக்க கூடாது அவங்க எப்படி அப்படிலாம் கிடையாது என்னோட எண்ணம் அப்படியே கிடையாது அவங்க எப்படி பண்றாங்க ஏதோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு பெரியவங்க சொல்லிக் கொடுத்தத என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் அவங்களுக்கு சொல்லலாம் அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அப்படின்னு தான் நான் போனேன் ஆனா பஸ்ட் டே போகும்போதே பொன்னேரியில வந்து ராத்திரி ஷூட் நான் மேக்சிமம் ராத்திரி ஷூட்ல எல்லாம் வந்து நான் ஒர்க் பண்றது இல்ல ஏன்னா வந்து ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சுன்னா எனக்கு முடியல சோ அதனால என்ன பண்ணேன்னா இல்ல அன்னைக்கு புக் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா இது வந்து லேட் நைட்டு தான் டூ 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 போறாங்க அப்படின்னாங்க சரி ஓகே வர ஏன்னா படம் அதுவும் ஹீரோவுக்கு மதர் ரோலு புதுசா வரக்கூடிய ஒருத்தர் அவரால் நம்மள நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் போனோன்னு பார்த்தா மழையில நினைற சீன் எப்போ ராத்திரி பன்னெண்டு ஒரு மணிக்கு எனக்கு அந்த மழையில நினைற சீன் சொல்லவே இல்லை எனக்கு ஏன்னா மழையில நினைற சீனுன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைகள் என்னென்னமோ அந்த ட்ரெஸ் அதெல்லாம் எடுத்துட்டு போகலாம் ஒண்ணுமே சொல்லல என்னப்பா மழையில ஐயோ அம்மா உங்களுக்கு சொல்லலையா அம்மா அவங்க அய்யோ சாரிமா சாரிமா அத்தனை சாரி நான் கார்ல கிளம்பி ஷூட்டிங் முடிஞ்சு க திரும்பி வர்ற வரைக்கும் அத்தனை மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தார் நான் சொன்னேன் ஐயோ அத்தனை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை தம்பி வந்துட்டோம் நடிச்சிட்டோம் ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் வந்து பண்ண மாட்டேன்னா சொல்ல முடியாது நடிச்சிட்டோம் அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே அதை முதல்ல நீங்கள் இந்த மன்னிப்பு கேட்கறதை விடுங்க அப்படின்னு அதே மாதிரிங்க உண்மையிலேயே நான் வந்து இந்த தம்பி நடிக்கும் போது அந்த ஒரு மழை சீனில் நான் செத்து போகிற அவர் செத்து போகிற மாதிரி ஒரு சீனு அதில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் வந்து ஒரு புதுசாக வந்த ஆர்டிஸ்ட் மாதிரி எனக்கு தெரியல ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த அளவுக்கு வந்து ஒரு பொறுப்பா அந்த அளவுக்கு அந்த வந்து அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாது தன்னால அவங்களுக்கும் கஷ்டம் ஏற்படக்கூடாதுன்ட்டு நினைச்சு அந்த ஒவ்வொரு கேரக்டர் அந்த ஒவ்வொரு சீனும் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமா பண்ணியிருக்காரு உண்மையா ஒரு மகன்னா மகன் மாதிரியே நடிச்சிருக்காரு ஸோ அதனால உண்மையா நான் அதுல வந்து நடிக்கும்போது எனக்கு அவர் மகனா நடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல உண்மையா நானும் அவரும் வந்து அம்மா தான் வாழ்ந்தோம் அதுல உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதனால் அவருடைய எனக்கு டைட்டில் வந்து முந்தானியத்து தான் வந்து அண்ணா தான் வந்து டைட்டில் வந்து ஓப்பன் பண்ணார் அப்போது நான் படம் அப்போ தான் எனக்கு டைட்டிலே தெரியும் ஏன்னா டைட்டில் யாருக்குமே தெரியாது அப்போ டைட்டில் பார்த்த உடனே தம்பி வந்து எனக்கு அமுச்சுருந்தார் வாட்ஸ்அப்பில் அம்மா இது மாதிரி தான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கட்ஸு அந்த டைட்டிலுக்கு ரொம்ப பொரு சுத்தமான ஒரு ஆசாமி ரங்கராஜ் தான் அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது ஏன்னா அந்த அளவுக்கு கட்ஸான ஒருத்தர் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு இடத்த விட்டுட்டு இந்த சினிமா மேல இருக்கிற ஆர்வத்துல தன்னுடைய என்ன சொல்றது அவ்வளோ கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த படத்தை வந்து அவர் இந்த அளவுக்கு ஏன்னா போன் பண்ணேங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போன மாசம் எல்லாம் வந்து ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணுவேன் எப்பவுமே நான் ஒர்க் பண்ணிட்டேன்னா அந்த ஹீரோ ஆகட்டும் இல்ல அந்த கூட இருக்கிற கோ ஆர்டிஸ்ட் எப்படி இருக்காங்கன்னு இருக்காங்க ஒரு கால் பண்ணுவேன் தம்பிக்கு ரெண்டு மாசமா ஃபோன் பண்ணுறேன் ஃபோனே எடுக்கல எனக்கு ஏன் தம்பி எடுக்க மாட்டேங்கிறார் என்ன எம்எல்ஏ ஏதாவது வருத்தமா கோவமா என்னாச்சு என்ன படம் ரிலீஸ் பண்ண முடியலையா ஏன் எதுக்குன்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து அன்னைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இல்லை வந்து படம் ரிலீஸ்க்காக தான் நான் கொஞ்சம் வந்து அலைஞ்சிகிட்டு இருந்தேன் அதனால தான் உங்கள் ஃபோன் எடுக்கல சாரி தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டேன் நாளனைக்கு வந்து இந்த மாதிரி தானு அண்ணன் கிட்டே போயிட்டு டைட்டில் வைக்கிறோம் அப்படின்னோடனே ஓ இதுக்காக தானப்பா நீ அதெல்லாம் கவலையே படாத நிச்சயமா ஒரே ஒரு இந்த இடத்துல வந்து சாதிக்கணுங்கிற விஷயம் இருந்தா தான் கடவுள் வந்து நம்மளை இங்க கூட்டிட்டு வருவார் இல்லைனா வேற ஏதாவது நீ ஒர்க் பண்ணுற இடத்துலயே ஒர்க் பண்ணிட்டு அங்கேயும் ஹாயாக இருந்திருக்கலாமே இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லையே அதனால நிச்சயமா உன்னுடைய அந்த டெடிக்கேஷனுக்கு அந்த சின்சியர் ஒர்க்குக்கு நீ அந்த தொழில் மேலே வச்சிருக்கிற பக்திக்கு கண்டிப்பாக நீ நிச்சயமா நல்லா வருவே அப்படின்னு சொன்னேன் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேரும் அவருக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு நேம் கட்ஸ் உண்மையிலே அவர் ரொம்ப கட்ஸானவர் தான் அதனால நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி அந்த பிள்ளைய நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய எழுத்து உங்கள் கையில தான் இருக்கு எல்லாமே உங்க கையால் அவரை வந்து இன்னும் மேன்மேலும் அதாவது இவர் வந்துட்டார்னா இன்னும் அடுத்தடுத்து கூட படங்கள் நிறைய வர்றதுக்கு நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அதனால நீங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த தம்பியை உயர்த்தி விடணும்னு உங்ககிட்ட நான் தமிழ்மையோடு கேட்டுக்கிறேன் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி வணக்கம்